அன்பான உறவுகளே, வணக்கம். இன்று இந்த சமுதாயத்தின் முறையற்ற தன்மையினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை பற்றித்தான் இப்பொழுது நாங்கள் பேசுவதற்கு முன்வந்திருக்கிறோம். இந்த குழந்தைகள் தளம்பி போன குழந்தைகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா தளம்ப செய்தது நாங்கள். ஆகவே அந்த குழந்தைகள் தளம்பி இருப்பது அது அவர்கள் குற்றமல்ல, அதற்கு நாங்கள் தான் பொறுப்பு கூற வேண்டும். ஒரு குழந்தை தடம் புரண்டு விட்டது என்று சொன்னால் அதற்கான காரணத்தை பெற்றோர்கள், சமூகம், பாடசாலை யாவுமே வகை சொல்ல வேண்டும். பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கங்களை செய்து காட்டினார்களா, சொல்லிக் கொடுத்தார்களா, சரியான வழியை காட்டிக் கொடுத்தார்களா என்பது கேள்விக்குறி. ஒரு முறை திருநாவுக்கரசு நாயனார் சைவ சமயத்திலே இருந்து சமண சமயத்துக்கு மாறிவிட்டார். மாறி சில காலம் சென்ற பின்னர் தனது சகோதரியின் முயற்சியால் மீண்டும் சைவ சமயத்துக்கு வந்துவிட்டார். அங்கே சமூகம் ஒரு கேள்வி கேட்டது, நீங்கள் ஏன் சைவ சமயத்திலிருந்து சமண சமயத்துக்கு மாறினீர்கள் என்று. அவர் கூறிய ஒரே பதில், சைவ சமய தலைவர்கள் எனக்கு முறையான வழியை காட்டவில்லை, ஆகவே முறை தவறி சென்று விட்டேன். இப்பொழுது எனக்கு சரியான வழிகாட்டல் நடந்த பின்னர் நான் மீண்டும் எனது தாய் மதத்துக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். சிறு வயதிலே இருந்து குழந்தைகளுக்கு உள்ள பாதிப்புகளை நாங்கள் பார்ப்போம். முறையாக சரியாக தாய்ப்பால் கிடைக்காமை அல்லது ஏதோ ஒரு வகையிலே பால் அருந்தும் பருவத்திலே பால் கிடைக்காமல் போவது ஒரு வகையான மனத்தாக்கத்தை அந்த குழந்தைகளுக்கு ஏற்படும். அடுத்தது குழந்தைகளுக்கு ஏற்பட்ட தனிமை இயக்கம். இன்று பெற்றோர்கள் தொழிலுக்கு செல்கிறார்கள். ஒன்று வேலைக்கு அமர்த்தலிடம் அல்லது வயது போனவரிடம் அந்த குழந்தை ஒப்படைக்கப்படுகிறது. ஆகவே அந்த குழந்தைக்கு எதிர்பார்க்கின்ற அன்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், பாதுகாப்பு கிடைக்காமல் போகிறது என்று அந்த குழந்தை நினைக்கின்ற பொழுது அதற்கு ஒரு தனிமையான ஒரு இயக்கம் ஏற்படுகின்றது. அடுத்தது என்ன செய்கிறார்கள், சில சமூகத்திலே பெண் பிள்ளைகளை விட ஆண் பிள்ளைகளுக்கு தான் சலுகை மற்றும் எல்லா விதமான மரியாதைகளும் கொடுக்கிறார்கள். பெண் குழந்தைகளை அவ்வளவாக கணிப்பதாக சில இடங்களிலே இல்லை. ஆணுக்கு 2 முட்டை என்றால் பெண் குழந்தைகளுக்கு 1 முட்டை, ஆண் பிள்ளைக்கு 2 வாழைப்பழம் என்றால் பெண் குழந்தைகளுக்கு 1 வாழைப்பழம். ஆண்கள் குழந்தைகள் எங்கும் எப்படியும் போய் வரலாம், ஆனால் பெண் குழந்தைகளை கட்டுப்படுத்துகிறார்கள். ஆக அதுவும் அந்த குழந்தைகள் மனதிலே ஒரு அடிமனதிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது.
இந்த தாய்ப்பால் தனிமை உணர்வு இருக்கின்ற பிள்ளைகள் தான் விரலை சூப்புகின்றன. அந்த விரல் சூப்பதில் அவர்களுக்கு ஒரு இன்பம் இருக்கிறது, தனது தனிமை போக்கப்படுகின்றது. அதை என்ன செய்கிறார்கள், அவர்களை அடித்து அதற்கு கசப்பான மருந்துகளை பூசி அதையும் தடை செய்கிற பொழுது அதற்கு அடிமனதே வேகம் இன்னும் கூடுதலாக மாறி மாறி வயது வந்ததும் என்ன செய்கிறார்கள், அவர்கள் புகைப்பிடித்தல், அத்தோடு காலப்போக்கிலே மது அருந்துதல். நமது எல்லோர் உடம்பிலும் மது, ஆல்கஹால் என்று சொல்கின்றவை ஓரளவு இருக்கிறது, இருக்க வேண்டும். அதற்காகத்தான் உணவு வகையில் நாங்கள் சில பல வகைகள் பல ரசங்கள் குடிக்கிற பொழுது அது சேர்ந்துவிடும். துப்புரவாக உடம்பிலே அந்த மதுசாரம் இல்லாத குழந்தைகள் தேடி தேடி அதை உணர்கிறார்கள். ஆகவே அது போதையாக மாறுகிறது. ஆகவே குடிகாரரின் பிள்ளைகளை விட குடிக்காதவரின் பிள்ளைகள் மதுவை தேடி செல்வது சில வேளை அதற்கான காரணமாக இருக்கலாம். ஆகவே அடிமனதிலே புதைந்து கிடக்கின்ற ஆசைகளால் தான் அந்த குழந்தைகள் நெருப்பிலிருந்து போகிறார்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, வீட்டிலே அன்பு கிடைக்காத பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், அந்த அன்புக்காக இயங்குகிறார்கள். 13, 14, 15, 16, 17, 18, 19 வயது அந்த இயங்குகின்ற பொழுது ஏதோ ஒரு எங்கேயோ ஒரு அன்பை தேடி போகிறார்கள். ஆகவே பாடசாலையிலே சென்று ஆசிரியர்களிடம் அன்பை தேடுகிறார்கள். அவரிடம் கிடைக்காத பொழுது சக மாணவ மாணவிகளிடம் தேடுகிறார்கள். அங்கும் கிடைக்காத போது வெளியிலே தன்னை விட வயதில் கூடியவர்கள் 80, 70 வயது தொடுகிறார்கள். ஆகவே அது நெருப்பிலிருந்து போகின்ற குழந்தையாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த பாடசாலை பருவத்திலே மாணவ மாணவிகள் காதலிப்பது கொலை குற்றமாக அல்லது சமூகத்திலே நடக்கக்கூடாத ஒரு குற்றமாக நாங்கள் கருதக்கூடாது. அந்த குழந்தைக்கு அங்கே அன்புக்கு வேக்கண்ட் இருக்கிறது, இடைவெளி இருக்கிறது. ஆகவே அந்த பிள்ளைக்கு அன்பை கொடுப்பதற்கு முயல வேண்டும். குடும்பத்திலே கிடைக்க வேண்டும், சமூகத்திலே கிடைக்க வேண்டும், பெற்றோர்கள் இந்த அன்பை தேடுகின்ற பொழுதுதான் அந்த குழந்தைகள் பிழையான பிழையான வழிகளுக்கு சென்று அந்த பிழையான முடிவிலே இருக்கிறார்கள். பாடசாலையிலே ஏதோ குழந்தை காதலித்து விட்டது என்பதற்காக அது ஒரு பெரிய குற்றமாக கருதி அதிபரிடம் முறையிட்டு, பெற்றோரிடம் முறையிட்டு, சமூகத்திலே முறையிட்டு, பாடசாலையை விட்டு இடைவிலக்கி செல்கின்ற பொழுது அந்த பிள்ளை மேலும் மேலும் பாதிக்கப்படுகிறதாகவே அந்த பிள்ளைக்கு அன்பு, அங்கே அன்புக்கான இடைவெளி இருக்கிறது. அதை வழங்குவதற்கான செயற்பாட்டை கொண்டு அதுக்கு அறிவுறுத்தல் செய்ய வேண்டும். இதைத்தான் நாங்கள் காட்டுகிறோம். வழியே இங்கே இன்னும் ஒன்று இருக்கிறது. ஆசிரியர்கள் சமூகத்திலே பெற்றோர்கள் கூட காதலிலே தோல்வியுற்றவர்கள் இருக்கிறார்கள். மனநிலை இதிலே அழுத்தங்கள் உள்ளவர்கள். ஆகவே இவர்களுக்கு தனக்கு கிடைக்காது மற்றவர் செய்கிறார்கள் என்ற ஒரு கிளேச மனப்பான்மை கூட ஏற்பட்டு அதை அவர்கள் வேண்டாத வெறுப்பான கெட்ட செயலாக கருதி அதை மேலும் மேலும் விரிப்படுத்தி அந்த மாணவனை துன்பப்படுத்துவது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரமாக இருக்கலாம் என்று கூட நாங்கள் நினைக்கக்கூடியதாக இருக்கிறது.
மற்றதை பாருங்கள். பாடசாலை வருகின்ற குழந்தைகள் வெறுமனே படிக்க மட்டும் வரவில்லை, அவர்கள் சமூகத்திலே ஒரு அங்கமாக வருகிறார்கள். அங்கே அவர்களுக்கு ஏழ்மை இருக்கின்றது, முறையான நண்பர்கள் கிடைக்கவில்லை, வறுமை இருக்கிறது, பொறாமை, பொருள், ஊட்டச்சத்து, சுகாதார வசதிகள், உணவிலே பிரச்சனை இருக்கிறது. அடுத்தது அந்த ஏமாற்றுக்காரர்கள், சாமி பார்த்தல் மற்றும் சூனியம் செய்வது போன்ற இருக்கிறது. ஆக இத்தனை பிரச்சனைகள் மட்டும் வருகின்ற குழந்தைகளுக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக, நண்பனாக இருந்து வருகின்ற நாளைய சமூகத்தை நாங்கள் நல்வழிப்படுத்த உதவி செய்வோம். ஆகவே இங்கே எவரையும் குறை சொல்வதற்கோ குறை காணுவதற்குமா அல்ல. இந்த சமூகத்திலே குழந்தைகளும் ஒரு மனிதர் தான். குழந்தை வளர்ந்து வளர்ந்து தான் பெரிய மனிதராக வருகின்றது. ஆகவே அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை செய்து கொடுப்போம், அன்பை செலுத்துவோம். அன்பு தான் இன்ப ஊற்று என்று சொல்கிறார்கள். சாக்ரடீஸ் சொல்லியிருக்கிறார், அன்புதான் இன்ப ஊற்று என்று சொல்கிறார். ஆகவே அன்பே சிவம் என்று கூட நாங்கள் சொல்கிறோம். ஆகவே அன்பை காட்டுவோம், அன்பை செலுத்துவோம். செய்கின்ற சிறு சிறு தவறுகளையும் தவறுகளை களைவதற்கு முயற்சிப்போம். தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களை மேலும் மேலும் தவறை செய்வதற்கு தூண்டக்கூடாது என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.